நமச்சிவாயம் ஜெய்வராகி ஆதித்யாஜ சோமாய மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என அன்பு பக்தர்களே புரட்டாசி மாத ராசிபுரங்கள் இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் ஏன்னா கண்ணியை விட்டு சூரியன் வந்து துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சம் ஆயிடுவார் அதன் பிறகு வரது வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள் புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம் அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னிராசியில் கேது பகவான் இருக்கின்றார் அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கிலே ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் பத்தாம் தேதி என்ற தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க அப்போ நாலு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன அப்ப இப்பேற்பட்ட புரட்டாசி மாசத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அதோடு கூட கன்னிராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் செவ்வாய் பகவான் மிதுனத்திலும் அதே போல் சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் துலாம் ராசியிலே சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்ச ராஜயோகமாக மாறிவிடும் அப்போ இந்த புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தை பொறுத்த மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன ஒன்று புதன் மற்றொன்று சுக்கரன் மற்றொன்று கிரகம் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் நிலையிலே அமைந்திருக்கிறார் குரு சூரியன் திரிகோண தொடர்பும் அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான் ரெண்டே ரெண்டு கிரகம்தான் எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசிப்ப சொல்ல போகிறோம் அப்படின்னா சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன் அப்போ இந்த கிரக அமைப்புகள்தான் சனி குரு தொடர்பு சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜ யோகம் ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள் அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள் பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள் அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள் அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும் ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார் இல்லை குரு சனிசாரம் வாங்கியிருப்பார் இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள் இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள் அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது அதே போல் சூரியன் குரு தொடர்பு இது வந்து பணக்கார யோகம் சனி குரு வந்து பணக்கார யோகம்னா சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தோ யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா உங்களுடைய பர்த்துச்சாட்டு தான் தீர்மானிக்கும் இது பொருந்துமா இது நடக்குமா இது நடக்காதா நடக்காதனா ஏன் உங்களுக்கு நடக்காது நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும் இதெல்லாம் அவங்களுடைய பிறப்பு தான் பேசும் அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும் இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை தான் சொல்ல முடியும் அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது அப்போது சனி குரு சூரியன் அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார் இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார் சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும் திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட கஷ்டநஷ்டங்கள் விலகும் போல் அந்த பிரிவுகள் இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள் கணவன் மனைவிகள் காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது வாருங்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே கன்னிராசி அன்பர்களே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நல்ல வரவு செலவுகள் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது காரணம் என்னன்னு சொன்னிங்கனாக்கா சூரிய பகவான் உங்கள் ராசியிலே குரு சூரியன் தொடர்பு நான் தான் பதிவின் தொடக்கத்தில் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன் அந்த குரு சூரியன் தொடர்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று ஒரு சாதாரண விவசாயி கூட ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக ஒரு பணக்காரனாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு யோகம்தான் இந்த குரு சூரியன் தொடர்பு அது ஒரு யோகம் எப்படி குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் என்று சொல்லுகிறோமோ அதைபோல் குருவும் சூரியனும் சேருவாரேயானார் மிக பெரிய அந்தஸ்து மிகப்பெரிய எல்லாம் உங்களை தேடி வரும் எனதருமை கன்னிராசி என்பர்களே நல்ல பதவிகள் கிடைக்கும் ஒரு அரசியலில் நீங்கள் இருக்கலாம் அல்லது ஒரு அசோசியேஷனில் இருக்கலாம் அல்லது இது இன்னும் ஒரு சின்ன சின்ன ஊராட்சி தலைவர்களாக இருக்கலாம் அல்லது கிராமப்புறங்களிலே இருக்கலாம் அல்லது நகர்ப்புறங்களில் இருக்கலாம் ஒரு யூனியனில் இருக்கலாம் பதவிகள் உங்களை தேடி வந்து சேரும் எனதருமை கன்னிராசி என்பர்கள் அதே போல் ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு காத்திருக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் பிரைவேட் ஜாப் ஆனாலும் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் நிச்சயமாக கன்னிராசி என்பர்களே பதவி உயர்வுகள் ப்ரமோஷன்ஸ் கூடும் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய மாதமாக நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய மாதமாகவும் எடுத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி என்பர்களே நினச்சது ஜெயிக்கும் தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய அபிவிருத்தி ஆகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி நேயர்களே சரி தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் வளர்ச்சி மிகுந்ததாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கன்னிராசி என்பர்களே ஒரு ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் சிறு கடைகளாக இருக்க வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம் ஒரு மெக்கானிக் ஷாப்பாக இருக்கலாம் அல்லது ஈபி செக்டராக இருக்கலாம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் அல்லது ஸ்பிரிச்சுவல்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம் மெடிக்கல் காலேஜஸ் ஆக இருக்கலாம் அதே போல ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம பார்க்குற நிறைய கார்பரேட் நிறுவனங்கள் டாக்டராக இருக்கலாம் அல்லது ஆடிட்டராக இருக்கலாம் அட்வகேட்ஸ் ஆக இருக்கலாம் நீதித்துறை நிதித்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கார்மெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் உள்நாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவங்க வெளிநாடுகள்ல கடைகள் மற்றும் கம்பெனிகள் அல்லது இருக்கலாம் அப்போ எஸ்டேட் ஆக இருக்கலாம் பில்டர்ஸ் ஆக இருக்கலாம் கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் விவசாயிகள் மெயினா நம்ம விவசாயிகளைத்தான் சொல்ல வேண்டும் விவசாயிகளாக இருக்கலாம் தோப்பு தொடர்பு தோட்டங்கள் வச்சு நடந்த காடுகள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனதொருமை உரிமை கன்னிராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் நான் கடுமையாக உழைக்கிற சாமி ரொம்ப கஷ்டப்படுற சாமி ஆனால் எனக்கு நல்ல முன்னேற்றம் இல்லை நல்ல வருமானம் இல்லை கடன் அதிகமாக இருக்கு ஆனால் தொழிலில் வந்து நல்ல லாபம் கிடைக்கல சார் எல்லாமே அதிர்ஷ்டம் கிடைக்கும் கிடைக்குங்கிறாங்க ஏன்னா எனக்கு சரியாக அமையலை இந்த மாதிரியெல்லாம் புலம்பக்கூடிய அது அல்லது கஷ்டப்படக்கூடிய இனதரமை கன்னிராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் நல்ல முன் முன்னேற்றம் இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் குறிப்பாக பிஸ்னஸில் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் இந்த கடன் ஒரு நாளாவது எனக்கு அடையுமா கவலை வேண்டாம் ராசி என்பர்களே கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் குறையும் அதே போலத்தான் வேலை உத்தியோகம் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடுகளாக இருந்தாலும் சிங்கப்பூராக இருக்கலாம் மலேசியாக இருக்கலாம் துபாயாக இருக்கலாம் எமிரேட்ஸ் கண்ட்ரியாக இருக்கலாம் கனடாவாக இருக்கலாம் யூகேவாக இருக்கலாம் அமெரிக்காவாக இருக்கலாம் ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம் அப்போது நீங்கள் எந்த நாடுகளாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் கண்ணீராசி என்பர்களே எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு சாமி ஆனால் ஒருத்தவங்க இடர்பாடாகவே இருந்துகிட்ருக்கேன் வேணும்னே என்ன ஒருத்தவன் டார்கெட் பண்ணுறான் வேணும்னே என்ன ஒருத்தவன் இம்சை பண்ணுறான் இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய கன்னிராசி என்பர்களே அந்த மாதிரியான தொந்தரவுகள் விலகும் மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் கர்மதோஷங்கள் ஊழ்வினை கர்மதோஷங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கண்ணிராசி நேர்களே அப்போ வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு தான் சாமி வேலை போச்சு இந்த மாதம் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அல்லது நல்லா இருந்த சாமி ஜாப்பில் நான் டாப் லெவலில் இருந்தே நாங்கள் திடீர்னு அதில் பாதாளத்துக்கு இப்படி கொண்டு விட்டுடுச்சு என்னுடைய பாஸ் வந்து திடீர்னு நடந்து வேணான்ட்டார் இந்த மாதிரிலாம் ஒரு சடனாக ஒரு விஷயம் நடக்கிறது அதெல்லாம் பாதிப்பு எப்படி இருக்கும்னு எனக்கு தான் தெரியும் அந்த குடும்பம் அடுத்த நாள்லேருந்து எப்படி கஷ்டப்படுங்கிறது எனக்கு தான் தெரியும் அப்போ இதெல்லாம் உடனடியாக சரி செய்து கொள்வது சிறப்பு இதெல்லாம் கால காலத்தாமதமே பண்ணக்கூடாது யோசிக்கவே கூடாது இமீடியட்டாக சரி பண்ணாத இமீடியட் ட்ரீட்மெண்ட்டு அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உத்தியோகத்தில் ஏதேனும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சம்பளமே கொடுக்கல சாமி இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு கண்ணீர் கண்ணீராசி நேயர்களே ஆமாம் சாமி எனக்கு வேலையில் பிரச்சனையாக தான் இருக்குது உங்களால் சரி பண்ண முடியுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் முடியும் இப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் சிறப்பானதாக இருக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் மெயினாக பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் பிரச்சனைகள் விளங்கும் ராசி அன்பர்களே அதே போலத்தான் உங்களுக்கு ஆரோக்கியம் மெயினாக கன்னிராசி என்பவர்களே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆசனவாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் செரிமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதிக கவனம் தேவை ஒரு ஜாண்டிஸ் வராமல் பார்க்கறது செக்கப் பண்ணிக்கிறதோ மெயினாக அந்த ஹீட் பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கிறது ஆசனவாயு ப்ராப்ளம் மற்றும் குடல் பிரச்சனைகள் வயிறு பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள்வது ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை அப்போ உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் உடனடியாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு அதே போலத்தான் குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை இந்த குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையிலே கன்னி ராசி அன்பர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே அமைகிறது ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் கவலை வேண்டாம் கண்ணிராசி ஆன்பர்களே அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னும் வேறு ஏதேனும் குடும்ப பிரச்சனைகள் குடும்ப குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப குழப்பங்கள் விலகும் அதே போல் தொழில் செய்கிற இடத்துல திடீர் திடீர்னு எதுன்னா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது அல்லது பிஸ்னஸ் நல்லா நடந்துகிட்டு இருக்கு சாமி ஆனாலும் எதிரிகளுடைய தொந்தரவு பயந்து பயந்து இருக்க வேண்டியதாக இருக்குது நிறைய எதிரிகளுடைய பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் எந்த மதமானாலும் நிறைய கிறிஸ்டின்ஸ் சொல்கிறாங்க நிறைய முஸ்லீம்ஸ் சொல்கிறாங்க அப்போ அந்த தொழிலை காப்பாற்றுவதற்கு அன்னை மாறாகி இருக்கிறாள் கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள் தள்ளி போன திருமணங்கள் வயோதிக திருமணங்கள் திருமண யோகங்கள் கூடும் அதே போலத்தான் கன்னிராசி என்பவர்களே குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும் கல்யாணம் எட்டு வருஷம் அது பத்து வருஷம் அது இன்னும் குழந்தை இல்லையா நிச்சயமாக குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி என்பர்களே அப்போ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் ஸோ உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வரஹ்